வணக்கம். இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது ஒரு ஃப்ளோட்டிங் மார்க்கெட்டுங்க. பேங்காக்ல இருந்து கிட்டத்தட்ட நூறு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள மிக பிரபலமான அழகான ஆக்டிவாக இருக்க ஒரு மார்க்கெட் இது. இந்த ஃப்ளோட்டிங் மார்க்கெட்டு நீங்கள் ஃப்ரீக்வெண்ட் ட்ராவலராக இருந்தாலும் சரி, இல்லை ஃபஸ்ட் டைம் ட்ராவலராக இருந்தாலும் சரி, எல்லாரையுமே அட்ராக்ட் பண்ணுங்க. இந்த பர்டிகுலர் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா தாய்லாந்திலேயே, ஏன் தென்கிழக்கு ஆசியாவிலேயே இருக்க ஒரு மிக பழமையான ஃப்ளோட்டிங் மார்க்கெட் அப்படின்னு சொல்லலாங்க. இதை வந்து டாம்னியோன் சௌதக் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மிதக்கும் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா படகில் இருக்கும் கடைக்காரர்கள் இல்லை வியாபாரிகள் அவங்களோட, அதாவது தாய்லாந்தின் தனித்துவம் வாய்ந்த கலைப்பொருட்கள், துணிகள், அழகான சொவனியர்ஸ் அந்த மாதிரி பொருட்களை நிறைய விற்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, அவங்களோட ட்ரெடிஷ்னல் ஃபுட்டு, தேங்காய் மூலமாக செய்கிற பேன்கேக்ஸ், அதாவது தோசை மாதிரி பொருட்கள், boat noodles, pad Thai, sticky mango rice, அதாவது சீசன் டைமில் மேங்கோ ஸ்டிக்கி ரைஸை கண்டிப்பாக தாய்லாந்து போகிறவங்க ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி ஃபுட்டுமே இந்த சின்ன சின்ன கேனலில் விற்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, கோக்னட்டால் செய்யப்பட்ட ஐஸ்கிரீமும் இருந்தது. ஸோ அதை நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டோம். இந்த பர்டிகுலர் மார்க்கெட்டு பேங்காக்லேருந்து நூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறதால நான் ஒரு குரூப் டூரை, அதாவது ஒரு கம்பெனி நடத்துகிற குரூப் டூரை தாங்க புக் பண்ணிட்டு போனேன். பேங்காக்லேருந்து கோ சிட்டி பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு நடத்துகிற, இது ஆக்சுவலாக ஒரு ஆப்பை டவுன்லோட் பண்ணிவிட்டு அந்த கோ சிட்டி பாஸ் மூலமாக நீங்கள் புக் பண்ணலாம். பேங்காக்கில் ஸ்பெசிஃபிக்கான ஒரு ஃபேமஸான லொக்கேஷன் சொல்லிடுவாங்க. அங்கே உங்களை பிக்கப் பண்ணிவிட்டு இந்த மார்க்கெட்டுக்கு அழைச்சிட்டு வந்து சுற்றி காமிச்சிட்டு டி லஞ்சை முடிச்சுட்டு திரும்ப உங்களை பேங்காக்லேயே ட்ராப் பண்ணுவாங்க. நான் யூஸ் பண்ணது கோ சிட்டி பாஸ் அப்படிங்கிற ஒரு ஆப்பு. அது மூலமாக புக் பண்ண எனக்கு ஒரு நண்பர் ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தார். இந்த மார்க்கெட் பார்த்திங்கன்னா ரொம்ப கலர்ஃபுல்லாக வைப்ரண்ட்டாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் தனியாக மரத்தில் செய்யப்பட்ட மரங்களால் ஆன துடுப்பு போட்டு போகிற போட்டோட காஸ்ட்டு இண்டிவிஜுவலாக நீங்கள் புக் பண்ணிங்கன்னா வரலாம். அதனோட காஸ்ட் டீட்டெயிலாம் போட்டிருக்காங்க. மோட்டர் மோட்டரைஸ்டு போட்டு யூஸ் பண்ணிங்கன்னா அதுக்கு காஸ்ட் எவ்வளோன்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. பட் எனிவே நான் வந்து ஒரு குரூப் டூரில் பேக்கேஜாக வந்ததால் நான் அதை எதுவும் பண்ணலை. நீங்கள் கோ சிட்டி பாஸ் மூலமாக புக் பண்ணால் அதில் காஸ்ட் டீட்டெயிலாம் இருக்கும். இங்கே இவங்க இந்த ட்ரெடிஷ்னல் ஹேட்டை போட்டுக்கிட்டு இந்த போட்டை அழகாக துடுப்பாலேயோ சின்ன சின்ன கேனலில் இந்த டிராஃபிக்கில் அழகாக அவங்க எப்படி போகிறாங்க, எவ்வளோ போட்ஸ் இருந்தாலும் ஒன்றோட ஒன்று இடிச்சிக்காமல் இந்த ஓட்டிக்கிட்டு போகிற அழகுமே நல்லா இருக்குங்க. இங்கே இருக்க வியாபாரிகள் வந்து அவங்களோட பொருட்கள், fresh fruits, vegetables, eatables, foods இதெல்லாம் விற்கும்போது இதை நெகோஷியேட் பண்ணி நீங்கள் எவ்வளோ, இப்போல்லாம் ஓரளவுக்கு ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இருக்குது, பட் ஸ்டில் நீங்கள் நெகோஷியேட் பண்ணி வாங்கும்போதுமே அவங்க முகத்தில் ஒரு சிரிப்போட அவங்க கொடுக்கறது இதெல்லாம் பார்க்குறதுக்கே ஒரு வித்தியாசமான அனுபவம். நிறைய சொவினீர்ஸு இங்கே கிடைக்கிது. கண்டிப்பாக நீங்கள் இது பாருங்கள், கோகோனட் ஐஸ்கிரீம். இதுதான் இந்த போட் வந்து இருந்த நாங்கள் குழுவாக போன ஒரு இருபது பேருமே இந்த கோகோனட் ஐஸ்கிரீமை ட்ரை பண்ணோம். ரொம்பவே நல்லா இருந்தது. சொவினீர் ஷாப்பு பாருங்கள், போட்டு ஒன்றோட ஒன்று எவ்வளோ க்ளோஸாக இருக்குது. இவங்க ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறத பாருங்கள், ரொம்ப ஹைஜீனிக்காக நீட்டாகவே கொடுக்குறாங்க. எல்லாருக்குமே பிடிச்சிருந்தது இந்த கோகோனட் ஐஸ்கிரீம். ஸோ இந்த குழப்பத்துக்கு நடுவில் இவ்வளோ போட்ஸ் இருந்தாலுமே டூரிஸ்ட் நிறைய பேர் வராங்க இதை என்ஜாய் பண்ணுறதுக்கு. பட் இந்த இந்த போட்டு, இந்த கலர்ஃபுல்லான பிக்சர் லொக்கேஷன் பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ஒரு பார்க்க வேண்டிய ஒன்று. பேன் கேக், அதாவது தோசையில் தேங்காயால் செய்யப்பட்ட தோசை மாதிரி பொருட்கள் விற்றுட்டு இருந்தாங்க. இவங்க போட்டுட்ருக்க hat, beer beer, cool drinks இதையுமே உங்களுக்கு இந்த போட்டில் கிடைக்கிது. ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸஸ், சொவினியர்ஸ், ஸோ இப்படி பல இது திங்ஸ் இருந்தது. இது கிட்டத்தட்ட இந்த மார்க்கெட்டே வந்து ஒரு ஐந்து கிலோமீட்டர் தொலைவு இருக்கும். நம்ம ஒரு ஒரு மணி நேரத்துக்கு எங்களை இந்த போட்டில் அழைச்சிட்டு போனாங்க. இது வேற மாதிரி ஒரு லொக்கேஷனாக இருக்குது. இதுக்கு முன்னாடி ஃபுட் ஐட்டம், ட்ரிங்க்ஸு அந்த மாதிரி சாப்பிட்ற ஐட்டம் இருந்தது. இங்கே சொவனியர் ஷாப்ஸ் நிறைய இருக்குது. இந்த ஷா ஏரியாவே பார்த்திங்கன்னா ஒரு மூணு பிரிவாக பிரிக்கிறாங்க. ஃபுட்டுக்காக ஒரு இடம், ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸு இதுக்காக ஒரு இடம், சொவனியர்ஸ்க்காக ஒரு இடம்னு பிரித்து வச்சுருக்காங்க. அது இல்லாமல் இந்த கரை ஓரமாக நிறைய ஈட் அவுட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்கும் நிறைய ஆப்ஷன்ஸ் இருந்தது. நீங்கள் தாய் ஃபுட்டு ட்ரை பண்ணணுன்னா நிறைய ஆப்ஷன்ஸு இங்கே இருந்ததுங்க. ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஆறுலேயே இந்த கேனல் போன்ற அமைப்பு இரண்டு நதிகளை இணைக்கும் வகையில் அமைக்க கிங் ராமா, அதாவது நான்காம் ராமா அப்படிங்கிற ஒரு அரசர் முயற்சி எடுக்கிறாரு. அந்த முயற்சியின் பலனாக கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் நீளமுள்ள ஒரு கேனல் உருவாகுது. அந்த கேனல் பார்த்தீங்கன்னா மேக்லாங் மற்றும் தா சின் அப்படிங்கிற இரண்டு நதிகளை இணைக்கும் ஒரு அமைப்பாக இருக்குது. அப்பயே நதிகளை இணைத்து ஒரு போக்குவரத்துக்காகவும் விளைபொருட்களை விற்பனைக்காகவும் மக்களோட கம்யூட்டிங், அதாவது போக்குவரத்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்காகவும் இந்த கேனல்ஸை உருவாக்கி இருக்காங்க. கிட்டத்தட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட சிறு சிறு கேனல்கள் ஒவ்வொரு வில்லேஜ்லேயும் உருவாக்கப்பட்டு இருக்குங்க இந்த மெயின் கேனலை சுற்றி. ஆனால் இப்போ சாலை போக்குவரத்து அதிகமாக இருக்கிறதால இதனோட பயன்பாடு கம்மியாயிடுச்சுங்க. அதுக்கு முன்னாடி நிறைய ஃப்ளோட்டிங் மார்க்கெட்ஸ் இந்த ஏரியாவில் இருந்திருக்கு. இப்போ இந்த சாலை போக்குவரத்து நிறைய வந்ததால் இதனோட முக்கியத்துவம் கம்மியாயிடுச்சுங்க. But still tourism authority of தாய்லாண்டும் ஒரு ப்ரைவேட் ஆர்கனைசேஷனும் இணைந்து இந்த ஒரு பர்டிகுலர் மார்க்கெட்டை இன்னமும் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. எவ்வளோ அழகான ஃபோட்டோஜெனிக்கான பிளேஸு. கண்டிப்பாக பேங்காக் வரும்போது பார்க்க வேண்டிய ஒன்று அப்படின்னு நான் சஜஸ்ட் பண்ணிங்கன்னா இதுக்கு நான் ப்ரியாரிட்டி கொடுப்பேங்க. இந்த நதியோரம் நிறைய உட்டன் ஹவுசஸும் இருக்குது, ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது. இந்த மார்க்கெட்டுக்குள்ளே ட்ராவல் பண்ணும்போது உங்களோட எல்லா சென்ஸுக்கும் ஒரு தீனியாக இருக்குங்க. அதாவது ஒரு வைப்ரண்ட்டான கலைடோஸ்பிக் சைட் அப்படின்னு சொல்லலாம் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு. இங்கே இருக்க சவுண்டு, அப்புறம் இங்கே இருக்க ஃபுட்டோட ஃப்ளேவர், வாசனை, எக்ஸோட்டிக் ஃப்ரூட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அரிய வகை பழங்களை விற்கிற வெண்டர்ஸ், இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு டிஃப்ரெண்ட்டான அனுபவமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த அசல் பசல் அப்படின்னு சொல்கிற தாய்லாந்து லைஃப்பை இந்த மார்க்கெட்டுக்குள்ளே நீங்கள் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க. கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு இடம் இது. Thank you.
It's better for you to be stand in the front a little bit. In the shade. Yeah, in the shade.